பெண்கள் கொண்டாடும் முக்கியமான விரதங்களில் வரலட்சுமி விரத பூஜை குறிப்பிடத்தக்கது. மகாலட்சுமி வரங்களை அள்ளி கொடுப்பதற்கு பிரசித்தி பெற்ற தெய்வம் என்பதால் லட்சுமியை நினைத்து மேற்கொள்ளும் இந்த விரதம் வரலட்சுமி விரதம் என்று அழைக்கப்படுகிறது. எல்லா பெண்களும் இந்த விரதத்தில் பங்கு கொள்வார்கள் என்றாலும் திருமணமான பெண்கள் இந்த விரதத்தை தங்கள் மாங்கல்யம் பலத்திற்காகவும் வீட்டில் சுபிக்ஷம் நிலைத்திருக்கவும் இந்த விரதத்தை அதிகம் மேற்கொள்கின்றனர். அன்பு, அமைதி, புகழ், இன்பம், வலிமை ஆகிய இந்த சக்திகள் வரலட்சுமியின் அம்சங்கள். எனவே வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளும் போது நமது வாழ்வில் இந்த அம்சங்கள் எல்லாம் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் கர்ம நோய்கள் நீங்கும், நல்ல ஆரோக்கியமான நிலை நமக்கு கிடைக்கும், திருமணம் விரைவில் நடைபெறும், புத்திர பாக்கியம் உண்டாகும். வரலட்சுமி விரத மகிமையால் நாம் சகல சௌபாகியங்களையும் பெற்று அஷ்ட ஐஸ்வர்யத்துடன் வாழலாம். வரலட்சுமி விரதம் மேற்கொள்ளும் நாள் முழுவதும் அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் போன்றவற்றை கூறிக்கொண்டே இருக்கலாம். இவ்வாறு பக்தி சிரத்தையுடன் வரலட்சுமி விரதம் இருந்து வந்தால் மாங்கல்யம் பலம் பெறுவதுடன் செல்வ செழிப்பும் ஐஸ்வர்யங்களும் கிடைத்து வாழ்வு மேலோங்கும் என்பது ஐதீகம். ஆன்மீக தவசீலர்களும் குருமார்களும் கலந்து கொண்ட மிக கோலாகலமான வரலட்சுமி பூஜை நடைபெற்றது. திருமதி சிவலட்சுமி அம்மாள், திரு சக்திவேல் ஆகியோர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த வரலட்சுமி பூஜையில் ரிஷிகேஷ் சுவாமிகள், பகவதி சித்தர், ராதாகிருஷ்ணன் சுவாமி, திரு வெங்கடாஜலம் சுவாமி, திரு சீனிவாசன், திரு குர்கன் சாமிகள், திரு பிச்சாண்டி சாமிகள், திருமதி சர்மிளா சரவணன் மற்றும் திரளான திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டு இந்த சிறப்பு பூஜையில் அம்மன் அருளை பெற்றனர். இந்த பூஜையில் பக்தி பாடல்களும் பக்தி சொற்பொழிவும் நடைபெற்றது. இந்த பக்தி பாடல்களின் போது பெண்களுக்கு தெய்வம் வந்து அந்த புனித பூஜையை இன்னும் மேன்மேலும் பக்தி மிக்க பூஜையாக நடத்தி கொடுத்தனர்.
அடியார்களும் சிறப்பான அன்புமிக்க அடியார்களும் கலந்து கொண்டு இந்த பூஜையிலே பங்கேற்று இருப்பவர்கள் அனைவருக்கும் எல்லா நலமும் வசதி வாய்ப்புகளும் ஆரோக்கியமும் செல்வமும் சிறப்புற்று பெறுமாறு அமல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பிரார்த்திக்கின்றோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
குருமார்களுடைய பொன்னா திருவடிகளை வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய தினம் மூன்றாம் வெள்ளி மிக சிறப்பான முறையிலே சிவ திருமதி லட்சுமி அம்மா அவருடைய இல்லத்திலே வரலட்சுமி நோன்பு எடுத்து அனைவரையும் அழைத்து இந்த சுமங்கலி பூஜை நடத்த உள்ளார்கள். பத்து வருட பத்து வருடமாக இந்த வரலட்சுமி நோன்பு இந்த இல்லத்திலே நடைபெற்று வருகின்றது. அடியேன் மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து வருகை புரிந்து இந்த வரலட்சுமி நோன்பிலிருந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல மகாலட்சுமியினுடைய பரிபூர்ண அருளை பெறுமாறு அனைவரும் இங்கு அழைத்துள்ளார்கள். வரலட்சுமி நோன்பு என்றது வரலட்சுமி நோன்பு அவங்களுக்கு இருக்கும், இல்லாதவங்களுக்கு அவங்க இல்லத்திலிருந்து அனைவரையும் வரவழைத்து சுமங்கலி பூஜை, அதாவது தன்னுடைய கணவர் வந்து நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும், தாலி பாக்கியம் மற்ற செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கணும், அதுக்குதான் இந்த சுமங்கலி பூஜை செய்யறது. அந்த சுமங்கலி பூஜையில அவங்க யார் யாருக்கு அந்த பாக்கியம் இருக்குதோ அவங்க செய்யறாங்க. இல்லாதவங்களை வரவழைச்சு அவங்களுக்கு அந்த இல்லத்திலே பங்கு கொண்டு சென்று சிறப்பான முறையிலே உள்ள பார்த்தீங்கன்னா கருவறையில அவ்வளோ சுவாமிகள் அலங்காரத்துடன் அழகாக இருக்கிறது. முதல் முதலாக ஐயா பகவதி சித்தர் அவர்களும் மற்றும் திருவத்தூர் சுவாமி அவர்களும் காங்கேயனிலிருந்து சுவாமி அவர்களும் அனைத்து சிவனடியார்களும் பல்வேறு ஊர்களிலிருந்து பக்த கொடிகளும் வந்து இந்த இல்லத்திலே குவிந்துள்ளார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று முதலில் குரு பாடலை பாடி விநாயகர் முழுமுத கடவுளாகிய விநாயகர் பாடலை பாடிட்டு அடுத்தது குரு பாடலை பாடி அடுத்தது அம்மன் பாடலெல்லாம் பாடலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தந்தோ தந்தி பிரசோதயாத்.
பொம்ம பொம்ம தாத்தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே. பொம்ம பொம்ம தாத்தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே. உதமிது நக்கு திம் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. உதமிது நக்கு திம் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. திமிகிருத திமிகிருத திக்கு தல திமிகிருத தகிட தகிட தவ தவோடுதாம். உதமிது நக்கு திம் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. பொம்ம பொம்ம தா தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே. உதமிது நக்கு திம் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா. அவர் வாசுவே கரம் ಬಾಜಿದೆ ಅಗೆ ನಾಮ್ ಸದೋ ಗಣರಾಸ. ತಾಳ ಮಂದಿರ ಬಗೀಚಾಂ ಸಂ ಸುರಮಂಡಲಕ್ಕೆ ಸುರಬಾಜ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ ದಿನ್ನಾಕ್ ನಕ್ ದಿನ್ ಬಜಂಗರೇ. ಉದಮಿದ್ ನಕ್ ದಿಮ್ ದಿತಾಂ ದಿತಾಂ ತೋ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ವೇಣು ವಾಸುರೆ ಅಮೃತ ಗುಂಡಲಿಕ್ಕಿ ತರಿಗಿಡ ತರಿಗಿಡ ತವಲ್ ಗಜ. ವೇಣು ವಾಸುರೆ ಅಮೃತ ಗುಂಡಲಿಕ್ಕಿ ತರಿಗಿಡ ತರಿಗಿಡ ತವಾಲ್ ಗಜ. ನಾರದ ತುಂಬುರು ವೈನವ ಜಾಗೆ ನಾರದ ಗಣಮೇಯುವ ಶಂಕ. ದಿಮಿಕೃತ ದಿಮಿಕೃತ ದಿಕ್ಕುತಲ್ಲ ದಿಮಿಕೃತ ತಗಿಡ ತಗಿಡ ತವ ತವೋಡುದಾಂ. ಉದಮಿದ ನಕ ದಿಂ ದಿತಾಂ ದಿತಾಂ ತೋ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ್ ಬಜಂಗರೇ. ಉದಮಿದ ನಕ ದಿಂ ದಿತಾಂ ದಿತಾಂ ತೋ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ಅವರು ವಾಸುವೆ ಗರಂ ಬಾಜಿದೆ ದಿಮಿ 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 ಮೆರುದಂಗ. ಅವರು ವಾಸುವೆ ಗರಂ ಬಾಜಿದೆ ದಿಮಿ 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 ಮೆರುದಂಗ. ನವಾಪು ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿ ಕಿನರಿ ಅವರು ವಾಸುವೆ ಮುಗಸಿಂಗ. ನವಾಪು ಸಾರಂಗಿ ಸಿತಾರಿ ಕಿನರಿ ಅವರು ವಾಸುವೆ ಮುಗಸಿಂಗ. ಬೊಮ್ಮ ಬೊಮ್ಮ ತಾ ತಯ್ಯ ತಯ್ಯ ನಕ್ ದಿನಾಕ್ ನಕ್ ದಿನ್ ಭಜಂಗರೇ. ಉದಮಿದ್ ನಕ್ ದಿಂ ದಿತಾಂ ದಿತಾಂ ತೋ ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ತೈ ತೈ ಗಣಪತಿ ನಾಂ ಸದಾ. ತೈ ತೈ ಗಣಪತಿ நாம் சதா. ஓம் விக்ன விநாயகனை போற்றி, ஓம் விக்னேஸ்வரா போற்றி போற்றி. அடுத்தது பெரிய பெரிய குருமார்கள்லாம் வர்றாங்க. நாங்கள் இவங்களெல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சியில பார்க்கும்போது பெரிய நான் பெருமையா நினைப்பேன். ஏன்னு கேட்டேன்னா, நான் வந்து எனக்கு கேள்வி ஞானத்தில் தான் நான் பாடுறேன். நான் மைக்கு பிடிச்சி ஒரு வார்த்தை கூட பேசுறதில்லை. ரொம்ப கூச்ச சுபாவமா இருந்தவன் நான். ரொம்ப கூச்சம், அதாவது யார்கிட்டையும் நான் பேசவும் மாட்டேன், பழகவும் மாட்டேன். அப்படி இருந்த நான் இப்போ இந்த மாதிரி சித்தர்களும் அது குருமார்களும் சிவனடியார்கள் இந்த மாதிரி இடத்தெல்லாம் வரும்போது தான் எனக்கு அந்த பயம்லாம் நீங்கி இந்த மாதிரி பாடணும்னு சொல்லிட்டு, அதாவது எல்லாத்துக்கும் மேல திருவாசகத்துல போய் முற்றோதல் பண்ணும்போது உக்காந்து நான் அந்த வரியை தான் பாடியிருந்தேன். ஆனா இப்போ வந்து அந்த திருவாசகத்தை ராகத்தோடு பாடுற அந்த பாக்கியெல்லாம் எனக்கு கிடைச்சது. எங்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்கு இருக்கணும். அடியேன்னு கிடைக்கிறதுக்கு மட்டும் இல்லை, எல்லாரும் கிடைச்சி எல்லாரும் சகல அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்டமா சித்திகளும் பதினெட்டு சித்தர்களுடைய அருளாலும் ஞான குருமார்களும் சகல சௌபாக்கியம் பெற்று நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு காலம் அவங்களுடைய மூலியமாக எல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு இந்த வரலட்சுமி நோன்பு இந்த இல்லத்திலே நம்ம பிரார்த்தனை செய்வோம்.
நோன்பு அவங்களுக்கு இருக்கும். இல்லாதவங்களுக்கு அவங்க இல்லத்திலிருந்து அனைவரையும் வரவழைத்து சுமங்கலி பூஜை, அதாவது தன்னுடைய கணவர் வந்து நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கணும் செய்யறது. அந்த சுமங்கலி பூஜையில அவங்க யார் யாருக்கு அந்த பாக்கி இருக்குதோ அவங்க செய்யறாங்க. இல்லாதவங்களை
பொம்మ பொம்మ தாத்தைய தைய நக்கு தின்னாக்கு நக்கு தின் பஜங்கரே உதமித நக்கு தின் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா உதமித நக்கு தின் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா எமிகண்ட ஜங்கரே உதமித நக்கு தின் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா அவர் வாசுவே கஜா வேணு வாசுவே தித்தாம் தோ தை தை கணபதி நாம் உதமித நக்கு திம் தித்தாம் தித்தாம் தோ தை தை கணபதி நாம் சதா அவர் வாசுவே கரம் வாஜிதே திம்மி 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 மிருதங்க அவர் வாசுவே.
அப்புறம் போட்டு விட்டுருங்க.
அனுதினம் வருவாய் குருதேவா, அனுகிரகம் செய்வாய் குருகிரகம் செய்வாய் குருதேவா, வருவாய் வருவாய் குருதேவா. நீதான் ஜோதியும் நீதான் சகலமும் நீ விஜயை தருவது நீதானே, மங்கள மூர்த்தியும் நீதானே, மன கவலைகள் போக்குவதும் நீதான் புரிவாய் குருதேவா. சரணம் அடைந்தேன் குருதேவா, சரணம் அடைந்தேன் குருதேவா, சகலமும் துறந்தேன் குரு குருதேவா, அனுதினம் வருவாய் குருதேவா. படி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம் திருவடி சரணம் திருவடி சரணம் குருவடி சரணம் குருவே சரணம் சிவமே சரணம் குருவே சரணம் சிவமே சரணம் சிவமே சரணம். பிறந்திருந்தார் மண்ணாக மாறியிருப்பேன் மஜயம்மா உன்னை மனம் விட்டு பாடினேன் வாரியம்மா, தஞ்சம் என்று உன்னை நம்பி வந்தேன் அம்மா, தரணியை நீயும் வந்து காத்திடம்மா. யார் யாரோ என்னை அடித்தார் தாயே, யார் யாரோ என்னை அடித்தார் மாரியம்மா, உன்னை மனம் விட்டு பாடினேன் வாரியம்மா, தஞ்சம்
உன்னை நம்பி வந்தேனம்மா, தரணியை நீயும் வந்து காத்திடம்மா, என் அங்காளம்மா, என் செங்காலம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓதாலும் என் தாயே ஓம் ஸ்ரீ யோக நவ சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் ஸ்ரீ யோக நவ உன்னை மறப்பேனோ மைசூமான் அம்மாவே, என்னை மறப்பேனோ. ஓம் சக்தி ஓம் சக்தி செண்பக எல்லையிலே என் தாயே உன்னை மறப்பேனோ. ஸ்ரீபுர எல்லையிலே என் தாயே நாராயணி அம்மா.
பார்க்கிற விதங்கள்ல ஏன்னா தெய்வம் ஒண்ணுதான், தெய்வம் ஒண்ணுதான். இப்போ சிவபெருமான், இப்போ தெய்வம் ஒண்ணு, அவர் வந்து எப்படி இருக்கிறாரு? தங்க கட்டியா இருக்கிறாரு. சிவபெருமான் எப்படி இருக்கிறாரு? தங்க கட்டியா இருக்கிறார். இப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலயும் நமக்கு ஒவ்வொரு தேவைகள் வருது. இப்போ ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் நமக்கு என்ன தேவை? அழுதா சாப்பாடு கொடுப்பாங்க, அவ்வளவுதான். அந்த வயசு ஆரம்பிச்சதே பெண் தெய்வ வழிபாடுன்னு சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மனுஷன் சிந்திச்சான், தன்மை இருக்கு, அது பெண்ணுக்கு இருக்கு. தியாக தன்மை பெண்ணுக்கு இருக்கு. தியாகத்தின் உச்சம் பெண்மை. ஏன்னா நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம், குழந்தை தானே எல்லாரும் பெத்துக்கலாம் அப்படின்னு. ஆனா அப்படி கிடையாது. ஒரு சக்தி அப்படின்னு தீர்மானிக்கிறான் மனுஷன். இப்ப சிவபெருமானுக்கே கூட உருவம் சொல்ற இந்த உடம்பு இருக்கு, இந்த முப்பெரும் தேவியரையும் பார்க்கிறோம். இப்ப மகாலாகும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு சமயம் துர்வாச முனிவர் என்ன செய்யறார், இறைவன் கிட்ட இருந்து ஒரு அற்புதமான மலர் மாலையை பரிசா வாங்கிட்டு வர்றார். முனிவர்களுக்கு எப்பவுமே தனக்குன்னு எதையும் வச்சுக்க பிடிக்காது. அவங்க பெற்றவள் பெண். அதனாலதான் பாரதியார் கூட சொல்லிட்டார், பெண்ணாக பிறந்ததே பெரும் மாதவம் செய்தல் வேண்டும் அம்மா அப்படின்னு சொன்னார். நம்மளாம் பொண்ணா பிறக்கிறதுக்கே பெரிய தவம் செஞ்சிருக்கணும் இல்லையா? அத்தகைய பெண் பிறப்பு ஏன் அத்தகைய சிறப்பு? எத்தனை பேர் பணம் வச்சுக்கிட்டு நிம்மதியா இல்லாம இருக்காங்க? எத்தனை பேர் நிம்மதியா இருந்துகிட்டு பணம் இல்லாம இருக்காங்க? உறுதுணையாக இருந்து அனைத்து அவளை பிரார்த்திக்கும் போதே அவளை தவிர்த்து நூத்தி எட்டு இடங்களில் அவள் வாசம் செய்கிறாள். எந்த பெண் புருவ மத்தியை அலங்கலிலே அம்பாள் இருக்கிறார். பெருமக்களுக்கு தெரியும் சங்கு எத்தகைய மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு. அது சின்ன பெயர் என்ன? யாசகம் இல்லையா? பிறப்புல ரெண்டு கண்ணும் நமக்கு முன்னாடிதான் இருக்கு இல்லையா? அவர் கேட்கிறார், உங்களுக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு. கிருஷ்ணன் எந்த பக்கம் இருக்கிறானோ அந்த பக்கம் வெற்றி நிச்சயம், தர்மத்திற்கு வெற்றி நிச்சயம். அப்போ கிருஷ்ணன் எந்த பக்கம் இருக்கானோ அந்த பக்கம் தான் தர்மம் அப்படிங்கிறத அர்ஜுனன் முழுமையாக நம்புறான். அதனால கிருஷ்ண பரமாத்மாவை வாங்கிக்கிறான். இப்போ அந்த துரியோதனன் அது வரைக்கும் நினைச்சு கூட பார்க்கல. ஒவ்வொரு முறையும் குரு இல்லையா, அந்த மாதிரி மனிதன் நாளுக்கு நாள் மாறிக்கிட்டே இருக்கக்கூடியது. ஆனா தைரியம் வேணும், வெற்றி வேணும், சந்தானங்கள் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும். இப்படி அனைத்தையும் தரக்கூடியவள் அன்னை மகாலட்சுமி வாரி தரக்கூடியவள். ஆதலால் அவருக்கு வரலட்சுமி அப்படின்னு பேர். அந்த வரலாராயன் இல்லமே பாலமே லக்ஷ்மி நான் வாழ்ந்திடும் வீடு சூரியன் ஆயிரம் திங்கள் முடியோடு. லக்ஷ்மி வா நான் வாழ்ந்திடும் வீடு சூரியன் ஆயிரம் திங்கள் முடியோடு. சூட்சுமமான பேரு பதினாறு சுந்தரி தாராய் இல்லமே. குங்கும பச்சை கஸ்தூரி எங்கும் போரூர் ஜனமே தூவி. தங்க நிறத்தை கங்கணம் கட்டி மங்களை தாராய் மஞ்சளில் ஆசி. லக்ஷ்மி வாராயன் இல்லமே பாலாழி செல்வி வரல்லமே. மஞ்சள் லக்ஷ்மி உன் ஆசைப்படி கொஞ்சமளித்தோ பாதமடி லக்ஷ்மி இல்லமே. பாலாழி செல்வி வரலக்ஷ்மி வாரா.
எவ்வளவோ பணிகள் இருந்தும் ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே நிறைய ப்ரோக்ராம் இவங்களுக்கு. நமக்காக வீடு தேடி வந்து நம்ம கொஞ்ச நேரம் இவ்வளோ சொற்பொழிவாடினது எல்லாருக்குமா சேர்ந்து அந்த அம்மாவுக்கு ஒரு நன்றியை சொல்லி வச்சுக்கிறேன்.
முப்பெரும் விழா குடியேற்ற மாநகரிலே நடைபெற்றது. ஆறுமுக சுவாமி அவர் வந்து எண்பத்தொன்பது வயது. அவரோட குரல் வளம் அவ்வளவு நல்லா இருக்கும். அவர் பார்த்து அந்த பாடலை பாட முடிந்தது. ஐயா இப்பொழுது அந்த முருகர் பாடல்.
மகிழும் ஜோதியே மனதிலே நின்று பேசி போதிவா, காற்று பையிலே காற்று பையிலே நல் வினை சேர்க்கவா, கடத்தினுள்ளே சுழிமுனையில் ஜோதி காணவா, விளையாடுக்கவே விதை விதைக்கிறேனே நம் பாடோ இந்த பாட்டு, நம் பாடோ இந்த பாட்டு, பகலிரவா நம்ம உன் முகத்தை பார்த்து என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா அம்மாவே, இந்த பாத கண்ணை பார்க்க வந்தாயா, என் பாட்டை கேட்டு ஓடி வந்தாயா அம்மாவே, இந்த பக்த கண்ணை காண வந்தாயா, உன் முகத்தை பார்க்க காட்ட எங்கே யாரும் இல்லை, நாங்க பாவப்பட்ட ஜென்மம் தானம்மா.
அம்மாவே பக்க துணை நீதானம்மா, நான் பாவப்பட்ட ஜென்மம் தானம்மா. அம்மாவே பக்க துணை நீதானம்மா. சோதனையோ வேதனை எதுவும் பார்க்காத எனக்கு தாய் அம்மா.
சிவனுக்கு வில்வம், விஷ்ணுவுக்கு துளசி என்பதைப் போல மகாலட்சுமிக்கு அருகம்புல். அதன் மீது மகாலட்சுமிக்கு அதிக பிரியம் உண்டு. ஆவணி மாத சுக்லபட்ச வெள்ளிக்கிழமையில் இந்த விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்று கும்ப கலசத்தினுள் பச்சரிசி, எலுமிச்சைப்பழம், பொற்காசுகள் ஆகியவற்றை வைத்து கும்பத்தை வஸ்திரத்தால் அலங்கரித்து அம்பாளின் முகத்தை வைத்து மஞ்சள் சரடை கும்பத்தின் மீது சாற்றி இந்த வரலட்சுமி பூஜை செய்யப்படுகின்றது. திருமதி சிவலட்சுமி அம்மாள், திரு சக்திவேல் ஆகியோரது இல்லத்தில் மிகவும் அழகுற கும்ப கலசத்தில் அம்மனை அலங்கரித்து வைத்தது பார்க்கவே மிகவும் அற்புதமாக இருந்தது. இந்த பூஜையில் அம்மனுக்கு பலவித நைவேத்தியங்கள் வைத்து இந்த விரத பூஜை அனுஷ்டிக்கப்பட்டது. இந்த விழாவில் விரைவில் திருமணமாக வேண்டி பெண்களுக்கான சிறப்பு பூஜையும்
குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு லட்சுமி நோம்புல கலந்துக்கிட்டு வந்து இந்த மாதிரி மடிக்கை கட்டி அனுப்பிச்சா அடுத்த வருஷம் க- இப்போ வந்து மடிக்கணும், அடுத்த முறை கை கணத்தோட வருவாங்க ஐயா.
மகப்பேறு விரைவில் கிடைக்க வேண்டி சிறப்பு ஆசீர்வாதமும் நடைபெற்றது. இறுதியாக வந்தவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்தனுப்பி வைக்கப்பட்டது. முடிவில் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டு பூஜை இனிதே முடிவடைந்தது.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, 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 ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, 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 ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபராசக்தியே, ஓம் ஓம்.
ஆதிபராசக்தியே,
ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே ஆதிபராசக்தியே ஓம் ஓம் சக்தியே ஆதிபராசக்தியே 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 ஆதிபராசக்தியே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
மனசார அந்த மகாலட்சுமி வேண்டிக்கோங்க. நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள கண்டிப்பா மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வந்துட்டு இருப்போம். எல்லாருமா சேர்ந்து குருமார்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
எல்லாம் கை தட்டுங்கம்மா. ஏன்னா அவங்க வந்து ஏன்னா அவங்களுக்கு எங்களுக்கு தான் அன்னைக்கு வெள்ளிக்கிழமை எங்க இந்த கோயில்ல அவங்களுக்கு அந்த அழைப்பு விட முடியும். ஆகவே இவ்வளவு நேரம் இந்த இல்லத்துல அமைந்து அமர்ந்து அவ்வளோ இதுவாக கேட்டாங்க. அவங்களுக்கு நம்ம கை தட்டி அவங்களை நம்ம இது பண்ணணும்.
விருப்பாச்சிபுரம் ஊர் பேர். இங்கே வந்து லக்ஷ்மி இல்லத்தில் வந்து வரலட்சுமி நோன்பு. அந்த நோம்புல எல்லாரும் கலந்துக்கிட்டா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இங்கே எல்லாரும் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த இடத்துக்கு வந்து போனாங்கனாக்கா, அந்த கலந்துக்கினாங்கன்னா அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் எல்லா பிரச்சனையும் நிவர்த்தனை ஆகி எல்லாமே சுகமாக இருக்கிறதுக்காக தான் இந்த பூஜை நம்ம பண்ணுறோம். எல்லாரும் ஒருங்கிணைச்சு கூட்டு பிரார்த்தனையாக வச்சு எல்லா ஊர் மக்களும் இங்கே ஒன்று கூடி எல்லாமே இங்கே பண்ணின்னு இருக்கோங்கப்பா.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பே சிவம், அதுவே தவம். இங்கே விருபாட்சிபுரத்தில் லட்சுமி அம்மாவுடைய இல்லத்தில் வரலட்சுமி நோன்பு இன்றைக்கி மிக சிறப்பான முறையில் ஆறு மணியிலிருந்து ஏழரை வரையும் மிக அந்த ஒன்றரை மணி நேரம் மிக அருமையாக வந்து எல்லா பக்த கோடிகளும் சிவனடியார்களும் வந்தாங்க. நிறைய குருமார்கள்லாம் வந்தாங்க. எல்லாமே வந்திருந்து இந்த வரலட்சுமி நோம்பில் எல்லாம் கலந்துக்கினாங்க. வரலட்சுமி நோம்பினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, கணவர் வந்து நம்ம உடல் நலம் இல்லாமல் அவங்க நல்லா நீடுடி நல்லா இருக்கணும். அதனால சுமங்கலி வந்து அந்த வரலட்சுமி நோன்பு எடுப்பாங்க. வர அடியாருங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து இந்த அன்னதானம் பண்ணி அவங்களுக்கு அந்த வளையல் இதெல்லாம் கொடுப்பாங்க. அப்படி சிறப்பு வாய்ந்த அந்த இந்த இல்லத்தில் அவங்க வந்து பத்து வருஷமாக நடத்தினுக்கிறாங்க. அடியன் வந்து ஒரு மூணு வருஷமாக வந்துனுக்கிறேன். பெரிய பாக்கியம் எனக்கு இந்த ஒரு அமைப்பு இந்த இடத்துல இந்த இல்லத்தில் பாடுறதுடைய இது வந்து ப- பெரிய பாக்கியம். ஆகவே எல்லாரும் மகாலட்சுமியினுடைய அனுகிரகத்தை பெற்று அனைவரும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அஷ்டமா சித்திகளும் பதினெட்டு சித்தர்களுடைய அருளாலும் ஞான குருமார்களுடைய அருளாலும் சப்த மாதா சப்த ரிஷிகளுடைய அருளாலும் நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு பல்லாண்டு காலம் வாழணும்னு சொல்லிட்டு இந்த வரலட்சுமி நோம்பில் இந்த இல்லத்திலிருந்து நான் பிரார்த்தனை செய்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கணும்.